ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய 200வது வீடியோக்காக பிளான் பண்ண விஷயம் இந்த சாப்பாடு கொடுக்குறது. முதல்ல பார்த்தீங்கன்னா 100வது வீடியோவில் ஒரு 10 பேருக்கு மார்னிங் டிஃபன் கொடுத்தோம். ஸோ நாங்கள் 200வது வீடியோ பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதப்போ ஆயக்குடி, தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆயக்குடி கோயிலில் இருந்தோம் ஒரு வாரம். ஸோ அதனால் எங்களுக்கு அது கோயிலோட வீடியோஸ் போடும்போது 201 வீடியோ போயிடுச்சு. ஸோ அதனால இந்த வீடியோ போட்டு தான் அடுத்த வீடியோ போடணும்னு இவ்வளோ நாள் வீடியோவும் போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து சண்டே, பசங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்க கையால் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மதிய உணவு கொடுத்து நாங்கள் இந்த பசங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சியை உருவாக்குறோம். ஸோ அவங்களுக்கும் இது மாதிரி பண்ணும்போது சரி ஓகே நமக்காக வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற மைண்டு வரும்ன்றதுக்காக போன தடவை நாங்களே கொடுத்தோம், இந்த வாட்டி பசங்களை வச்சு கொடுக்குறோம். ஸோ எங்கள் முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு தாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நாங்கள் ஃப்யூச்சரில் அடுத்தடுத்த 100 வீடியோவில் ஏதாச்சும் ஒரு 10 பேருக்கு 20 பேர் எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணுவோம். ஸோ எல்லோருக்கும் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். நன்றி.